SIVAJI MURASU நேயர்களே வணக்கம். திருலோகச்சந்தர் பராசக்தி காலத்திலிருந்து சிவாஜியின் பரம ரசிகனாக வளர்ந்தவர். கடைசி வரையில் கவனம் சிதறாமல் சிவாஜி யூனிட்டிலேயே தங்கிவிட்டார். நடிகர் திலகத்தின் மிக அதிகமான படங்களை இயக்கும் வாய்ப்பு திருலோகச்சந்தருக்கு கிடைத்தது. அவற்றின் மொத்த எண்ணிக்கை இருபது. அதில் பெரும்பாலானவை வசூல் திரைப்படங்கள். நடிகர் திலகத்துடன் பணியாற்றும் போது நிகழ்ந்த சம்பவங்கள் சிவாஜிக்கும் திருலோகச்சந்தருக்குமான நட்பையும் திருலோகச்சந்தரே விவரிக்கிறார். தமிழ்நாட்டின் பெருமைகள்ல எனது நண்பர் சிவாஜியும் சேர்த்துக் கொள்ள வேண்டும். பாரதி தாகூர் மாதிரி நடிப்பு கலைக்கு சிவாஜி. சிவாஜி, ஜெமினி, சாவித்ரி, சரோஜா தேவி மாதிரி மெகா ஸ்டார்ஸ் நடிக்க என்னோட கதை படமாகுது. பார்த்தால் பசி தீரும் அந்த படம். முதல் நாள் பூஜையில நான் இல்லை. ஒரு நாள் கும்பலோட கும்பலா நின்று அந்த சினிமா ஷூட்டிங்கை பார்த்தேன். அப்ப நான் ஏவிஎம்மோட வீர திருமகன் படத்தை இயக்கி கொண்டு இருந்தேன். சிவாஜிக்கு என்னை அறிமுகப்படுத்துற வாய்ப்பு ஆரம்பத்தில் அமையல. திருலோக வச்சு சினிமா எடுக்கிறதா இருந்தா உங்களுக்கு ஃபைனான்ஸ் பண்றேன்னு வேலாயுதம் நாயர், கே ஆர் விஜயாவோட கணவர், சொன்னதா கே பாலாஜி என்கிட்ட சொன்னார். ஏவிஎம் காம்பவுண்ட்லேயே அது வரைக்கும் இருந்தேன்னா கே பாலாஜிக்காக வெளியே வந்தேன். சிவாஜியை நான் இயக்கிற முதல் படம் கே பாலாஜியோட தயாரிப்பான தங்கை. அது ஒரு பழைய இந்தி சினிமா. இதுல நான் நடிக்கணுமானு கேட்டார் சிவாஜி. சிவாஜி கணேசனுக்கு அது செகண்ட் ரவுண்டுன்னு கூட சொல்லலாம். குடும்ப கதைகளை கடந்து ஏ பி நாகராஜனோட பக்தி சினிமாக்கள்ல பிஸியா இருந்த நேரம். தங்க இந்தி படத்தோட மூலக்கதையை மட்டும் வச்சுக்கிட்டு புதுசா ஒரு திரைக்கதை எழுதினேன். சிவாஜி வீட்டுக்கு கதை சொல்ல போனோம். அன்னைக்கே நாங்க இணைஞ்சிட்டோம். நடிகர் திலகம் சிகரெட்டை ஒவ்வொன்னா பத்த வச்சுக்கிட்டு நான் கதை சொல்றதை கேட்டுக்கிட்டே இருந்தார். நீங்க சிகரெட் பிடிக்கிறத பார்க்க பார்க்க எனக்கும் அதனோட தாக்கம் ஜாஸ்தி ஆயிட்டே வருது. நானும் சிகரெட் பிடிக்கணும் போல இருக்கு. தப்பா எடுத்துக்காதீங்க. இந்த வீட்டுல உங்க முன்னால சிகரெட் பிடிக்க தயக்கமா இருக்கு. நீங்க அனுமதிச்சா நான் கொஞ்சம் வெளியில நின்று புகைச்சுக்கிட்டு வர்றேன் அப்படின்னு சொன்னேன். சாரி, எனக்கு தெரியாது திருலோக், நீங்களும் சிகரெட் பிடிப்பீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நானே கொடுத்திருப்பனே. நீங்க இங்கேயே என் எதிரிலேயே சிகரெட் பிடிக்கலாம் அப்படின்னு சொன்னாரு சிவாஜி. நடிகர் திலகம் எதிரில் யாரும் சிகரெட் பிடிக்காத காலம். நான் கதை சொன்ன விதம் பிடிச்சு போய் என்னையே நடிச்சு காட்டணும்னு வற்புறுத்தினார். உனக்கு புதுசு புதுசா ஏதாவது தோணலாம், நான் அதை கெட்டியா பிடிச்சுக்கலாம் இல்லையா அப்படின்னார். ரசிகர்கள் திரையில அதுவரையில பார்த்திராத மாறுபற்ற தோற்றத்துல சிவாஜி கூடுதல் இளமையோட தங்க படத்துல ஒரு ஆக்ஷன் ஹீரோவா முதன் முதலா ஜொலிச்சார்.
தங்கை நடிகர் திலகத்தோட படங்கள்ல ஒரு ட்ரெண்ட் செட்டரா அமைஞ்சுது. தங்கையோட வெற்றிகரமான ஓட்டத்தையும் வசூலையும் பார்த்துட்டு தங்கச்சுரங்கம் சினிமால அவரை ஜேம்ஸ் பாண்ட் ஆகவும் நடிக்க வச்சார் டைரக்டர் ராமண்ணா. என் தம்பி திருடன்னு தொடர்ந்து சக்சஸ் கொடுத்தோம். சிவாஜியோட சினிமாவுக்கு திருடன் அப்படிங்கிற டைட்டிலா அப்படின்னு எதிர்ப்பு. கதைக்கு பொருத்தமா இருந்ததால அந்த பேர் வச்சேன். எங்கிருந்தோ வந்தால் படத்துக்கு கூட ஆரம்பத்துல பைத்தியக்காரங்கிற டைட்டில் தான் வச்சோம். சிவாஜி ஜாஸ்தி சென்டிமெண்ட் பார்க்க மாட்டார். தெய்வ மகன்ல சிவாஜி எனக்கு ரொம்பவும் கஷ்டப்பட்டார். ரொம்ப சிரமமான வேஷம். அதோட கூட மூணு ரோல் வேற, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி மேக்கப். இருவரும் ஒரு சேலஞ்சா அதை எடுத்துக்கிட்டோம். தன்னோட சிறப்பான வசனங்களால ஓவர் ஸ்ட்ரெயின் கொடுப்பார் டைலாக் ரைட்டர் ஆரூர் தாஸ். நானும் சிவாஜிய கசக்கி பிழிஞ்சு வேலை வாங்கினேன்னு சொல்லலாம். சிவாஜியோட ஒரு பக்க கன்னத்துல மட்டும் கோரமான மேக்கப் போட சொன்னேன். ரெண்டு சைடுலையும் அப்படியே மேக்கப் பண்ணுனா அண்ணாவோட மறுபக்க கண்ணா எமோஷனல் சீன்ல அற்புதமா துடிதுடிக்கிறத காட்ட முடியாது அப்படிங்கிற செல்பிஷ்னஸ் தான். சிவாஜி ரசிகனா என்னோட பேராசை அப்படின்னு சொல்லலாம். இப்ப மாதிரி டெக்னிக்கல் வேல்யூஸ் எதுவுமே இல்லாத காலம். முகத்தோட பயங்கரம் வெளிப்பட செல்லுலாய்டு முட்டை ரெண்டையும் உருக்கி அந்த பேஸ்ட்டை கன்னத்துல பூசிக்கிட்டார் சிவாஜி. சீன் எடுத்து முடிஞ்சது அந்த முட்டை பேஸ்ட்டை சுடுதண்ணில கழுவி கொஞ்ச நேரம் ஆன பின்னாலதான் சின்ன சிவாஜி ரெடியாக முடியும். இல்லைன்னா முகத்துல ஏற்கனவே கவ்விக்கிட்டு இருந்த முட்டை பதத்தோட நாத்தமும் போகாது. ஒரு சைடு முகம் சுருக்கமாகவே காமராவில தெரியும். சிவாஜிக்கு தெய்வ மகன் படம் மட்டும்தானா, ஒரே நாள்ல மூணு நாலு படம் கூட ஆக்ட் பண்ணுவார். எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கிட்டு தெய்வ மகன்ல கூடுதலா அக்கறை காட்டி நடிச்சார். படத்துல ரொம்ப முக்கியமானது மூணு சிவாஜியும் ஒரே நேரத்துல ஒன்னா ஸ்கிரீன்ல தெரிகிற சீன். அந்த கட்டத்துக்காக கண்ணனாக வரும் பாதிக்கப்பட்ட சிவாஜி தன் அப்பா சிவாஜி கிட்ட நியாயம் கேட்கிற மாதிரி ஏகப்பட்ட டயலாக் எழுதினார் ஆரூர்தாஸ். அத்தனையும் அமிர்தம்னு சொல்லலாம். குட்டி அழகா இல்ல அப்படிங்கறதால மான் அதை விட்டு போனதாகவோ, மலர் அழகா இல்லைங்கிறதுக்காக கொடி அதை உதிர்த்து விட்டதாகவோ நான் கதைகள்ல கூட படிச்சதில்லையே அப்படின்னு ரெண்டு சிவாஜி மாறி மாறி ஏக்கு தமிழ நிறைய பேச வேண்டி இருந்துச்சு. ஒரே டேக்ல அவ்வளவு வசனத்தையும் பேசி வழக்கம் போல கைதட்டல் வாங்கினார். தமிழ் தவிர மத்த இந்தி கன்னட மொழிகள்ல எடுத்தப்ப தெய்வமகன் தோல்வி அடைஞ்சது. தமிழ்ல மட்டும் பிரமாதமான வெற்றி அடைகிறதுக்கு ஒரே காரணம் சிவாஜி. எங்கிருந்தோ வந்தால் படத்துல ஆரம்பத்துல சிவாஜியோட பத்மினி தான் நடிச்சாங்க. அவங்க அமெரிக்கா போக வேண்டி இருந்ததால தொடர்ந்து நடிக்க முடியல. இவங்களைத்தான் தனக்கு ஹீரோயினா நடிக்க வைக்கணும்னு சிவாஜி சொல்லவே மாட்டார். என் மேல ரொம்ப நம்பிக்கை உண்டு அவருக்கு. பத்மினி இடத்துல அப்புறம் யார் கதாநாயகி அப்படின்னு குழப்பம் வந்துச்சு. அப்ப டான்ஸ்ல புகழ் பெற்ற ஒரே இளம் ஹீரோயின் ஜெயலலிதா. ரொம்பவும் பிஸியா இருந்த ஜெயலலிதாவோட கால் ஷீட்டை கஷ்டப்பட்டு கே பாலாஜி வாங்கினார். எப்பவும் எனக்கு பேர் சொல்ற படமா எங்கிருந்தோ வந்தால் அமைஞ்சுது.
சிவாஜி காம்பினேஷன்ல நான் ஒர்க் பண்ணின படங்கள்ல எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் பாபு. அதுல சிவாஜி நடிப்பும் பாத்திர படைப்பும் எப்பவும் பிடிக்கும். பாபு சப்ஜெக்ட் முடிவானதுமே என்னோட சினி பாரத் பேனர்ல முதல் படமா அதை எடுக்க தீர்மானிச்சேன். கதையை கேட்டவங்க அழுகை படம் ஓடுமா அப்படின்னு எல்லாம் பயமுறுத்துனாங்க. பாபுவை சிவாஜியை தவிர வேற யாரையும் நான் சிந்திக்கவே இல்லை. பாபுவை நடிக்க பலர் கிடைக்கலாம், ஆனா பாபுவை வாழ்ந்து காட்ட நடிகர் திலகம் ஒருத்தரால மட்டுமே முடியும் அப்படின்னு மனசார நம்புனேன். என் கணிப்பு சரின்னு ஆனந்த விகடன் விமர்சனம் சொல்லிச்சு. முதல் பாராளையே நடிப்பினால் ஒரு காவியமே படைத்திருக்கிறார் சொல்றது கூட சிவாஜியோட அற்புதமான நடிப்புக்கு போதுமான பாராட்டா இருக்க முடியாது. அப்படி ஒரு அருமையான நடிப்பு அப்படின்னு முதல் பாராளிய ஆச்சரியக்குறி போட்டுச்சு. கடைசி வரையில பாபுல சிவாஜியோட நடிப்பு தங்க விளக்குன்னு குறிப்பிட்டுச்சு. சிவாஜி நடிப்பு என்னை ரொம்ப அள வச்சது. படத்தோட வெற்றி என்னை சிரிக்க வச்சது. மிகப்பெரிய மாஸ் ஹீரோவான சிவாஜிக்கு அதுல ஜோடியே கிடையாது. டான்ஸ் டூயட் எதுவும் இல்லை. ஜெமினி எஸ் எஸ் வாசன் சார்கிட்ட ஒரு கதையை நான் சொல்லியிருந்தேன். இந்த நேரத்துக்கு மிக மிக அவசியமான கதை இது. பெரிய விஷயத்த சொல்ல போறீங்க, இதை படமாக்க நான் உதவுறேன். வழக்கம் போல மெகாஸ்டார்களை போற்றாதீங்க, சிறிய கலைஞர்களை போட்டு எடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சில ஆண்டுகளில் அவர் அமரர் ஆகிவிட்டார். நான் வாசன் அவர்களிடம் சொன்ன சப்ஜெக்ட் பாரத விலாஸ். பாபு தந்த உற்சாகத்தில் உடனே அதை படமாக்கினேன். அருமையான கேரக்டர்ல பெரிய நடிகர்களையும் வாரிசுகளாக இளம் நடிகர்கள் சிவக்குமார், சசிகுமார், ஜெயசித்ரா, ஜெயசுதா ஆகியோரை பயன்படுத்திக் கொண்டேன். தேசிய ஒருமைப்பாட்டை முதன் முதலில் கலரில் சொல்லும் படமாக பாரத விலாஸ் அமைஞ்சது. அதை பாமர மக்களுக்கும் உணர்த்துற மாதிரி சஞ்சீவ்குமார், ஏ நாகேஸ்வர ராவ், மது என மற்ற மொழி நடிகர்களையும் கௌரவ வேடத்துல நடிக்க வச்சேன். வாணிஸ்வரியும் அப்ப சிவாஜிக்கு ஈடு கொடுத்து பிரமாதமா நடிச்சுட்டு வந்தாங்க. அவங்க ரெண்டு பேரையும் வச்சு பம்பாய் பாபுன்னு ஒரு படம் எடுத்தோம். அது நின்று போச்சு. வாணிஸ்வரியை டைரக்ட் பண்ற வாய்ப்பு இல்லாமையே போயிடுச்சு. சிவாஜி ஜெயலலிதா காம்பினேஷன்ல நான் வேலை செஞ்ச கடைசி படம் அவன் தான் மனிதன். சிவாஜியோட நூத்தி எழுபத்தி ஐந்தாவது சினிமாவா வந்துச்சு. இருபது வாரம் போச்சு. சிவாஜி அண்ணா திருப்தியா நடிச்ச படம் அது. அதுல அருமையான ரோல் அவருக்கு. அந்த ஏழு ஜென்மங்கள்னு சிவாஜிக்காக ஒரு கதை தயார் பண்ணணும். ஒவ்வொரு ஜென்மத்திலையும் சிவாஜி என்னவா இருந்தாருன்னு ட்ரீட்மெண்ட் எழுதணும். சிவாஜி ரொம்ப பிஸியா இருந்ததால படமாக்க முடியல. நான் சிவாஜி அண்ணாவோட அதிக படங்களை இயக்கி இருக்கிறேன் அப்படிங்கிற பெருமை கிடைச்சிருக்கு. நீங்க நம்ப முடியாத ஒரு விஷயத்தை இப்ப சொல்றேன். அவ எதுக்குமே அவர் எனக்காக சிபாரிசு பண்ணுனதே இல்லை. இன்னமும் நம்ப முடியலையா? சிவாஜி ப்ரொடக்ஷன்ஸ் எத்தனையோ படங்களை இதுவரைக்கும் சக்சஸ்ஃபுல்லா எடுத்திருக்காங்க. அவங்க கம்பெனி தயாரித்த எந்த சினிமாவையும் நான் இயக்கியதில்லை. போதுமா? பைலட் பிரேம்நாத் இலங்கை இந்திய கூட்டு தயாரிப்பு. தமிழ்நாட்டை விடவும் சிலோன்ல வருஷ கணக்குல தொடர்ந்து ஓடுனுதான் ரசிகர்களோட புள்ளி விவரம் சொல்லுது. மெழுகு பொம்மைகள் அப்படிங்கிற பேருல சச்சுவும் ஏஆர்எஸும் நடிச்சு ஓகோன்னு நடந்த டிராமாவோட மூலக்கதை தான் பைலட் பிரேம்நாத். அதுல சிவாஜியும் ஸ்ரீதேவியும் அப்பா மகளா நடிச்சாங்க. தன் குழந்தைகளை ஏதோ ஒண்ணு மட்டும் தனக்கு பிறந்தது இல்லைன்னு சிவாஜிக்கு தெரிய வரும்போது ஏற்படுற விளைவுதான் திரைக்கதை. ஊட்டமான கதையை டிராமட்டிக்காக செய்வதில் திருலோகச்சந்தர் எக்ஸ்பர்ட். சுவையான முடிவு, எப்போதோ ஒரு முறை மட்டுமே சந்திக்க முடிகின்ற சாதனை அப்படின்னு குமுதம் பைலட் பிரேம்நாத் விமர்சனத்தில் என்னை பாராட்டி எழுதிச்சு. முதன் முதலா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு தீபாவளிக்கு ஒரு டஜனுக்கு மேலான படங்கள் ரிலீஸ் ஆச்சு. பலத்த போட்டிக்கு நடுவுல நானும் சிவாஜியும் எப்பவும் போல ஜெயிச்சு காட்டணும். இருமலர்கள் எங்கிருந்தோ வந்தால் பாபு விஸ்வரூபம்னு நானும் சிவாஜி சேர்ந்து பண்ணுனது தீபாவளி ரேஸ்ல நூறு நாள் ஓடி இருக்கு. சிவாஜியை நான் கடைசியா டைரக்ட் பண்ணின படம் அன்புள்ள அப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு மேல வெளிவந்துச்சு. ஒரு தந்தைக்கும் மகளுக்கும் இயல்பான பாசத்தை அதுல காட்டணும். நதியா அப்ப ரொம்ப பாப்புலர். அவங்க பேர்ல அன்னைக்கு விற்காத பொருளே கிடையாது. சிவாஜி மகளா நதியா நல்லா நடிச்சுது. கறந்த பால் மாதிரி கற்பனையே கலக்காம எனக்கும் என்னோட ஒரே பொண்ணுக்குமான அன்றாட அந்யோன்யமே அன்புள்ள அப்பா. தினமும் என் வீட்டுல நடந்த கதை ஏவிஎம் தயாரிச்சும் ஓஹோன்னு போகல. யதார்த்தத்துல நடக்கிறது ஸ்கிரீன்ல ஓடாது. இயல்பை மீறின ஒரு விஷயத்தை தான் ஜனங்க எதிர்பார்க்கிறாங்க. இவ்வாறு ஏ சி திருலோகச்சந்தர் நடிகர் திலகத்துடனான தனது அனுபவங்களை சொல்லியிருக்கிறார்.